வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். வக்ர சனி ஜாதகத்தில் இருப்பவர்கள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றினால் பல நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோயிலில் போய் என்ன விளக்கேற்றணும், எத்தனை விளக்கேற்றணும், ஏற்றுனா என்ன பலன், இப்படி வக்ர சனி இருப்பவர்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. ஜாதகத்தில் வக்ர சனி என்பதை சனி என்ற கிரகத்திற்கு அருகில் வா என்ற எழுத்தை எழுதியிருப்பார்கள். இப்படி ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சனி வக்ரம் என்று எழுதியிருக்கின்றார்களோ அவர்களுக்கு சனி நேர்கதியில் செல்லாமல் பின்னோக்கி செல்கிறது என்பது அர்த்தம். இப்படி வக்ர சனி இருப்பவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள், தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தடுமாற்றம் அவர்களுக்குள் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் எந்த கோவிலுக்கு சென்று இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியே வர முடியும் என்றால், திண்டிவனம் அருகே இருக்கின்ற திருவக்கரை, திருவக்கரை சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் பிரதான தெய்வமாக வக்ரகாளி இருக்கின்றாள். இந்த வக்ரகாளியை வழிபாடு செய்வதும் விளக்கேற்றுவதும் முக்கியமாக இந்த வக்ர சனி இருப்பவர்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் தடைகளையும் போக்கும். எத்தனை விளக்கேற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 விளக்கு. பொதுவாகவே 7 விளக்கு இந்த கோவில் விளக்கேற்றி வைத்தால் வக்ர சனியால் ஜாதகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு விடிவு காலம், ஒரு நல்ல திருப்புமுனை, பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடிவு காலம். இப்படிப்பட்ட விஷயங்கள் 7 விளக்கு ஏற்றி வைக்கின்றவர்களுக்கு ஆரம்பமாகும். நிம்மதியை தருகின்ற காலம் ஆரம்பமாகும். 7 விளக்குகளும் நல்லெண்ணெய் தீபமாக இருப்பது சிறப்பு. தீராத கடன் பிரச்சனை. இந்த வக்ர சனி இருப்பவர்களுக்கு நிலையான வருமானம், நிறையான தொழில் அமையாது. அப்படிப்பட்டவர்களுக்கு கடன் சுமை என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் 9 விளக்குகள் இந்த கோவிலில் ஏற்றி வைத்தால் கடன் தீரும், கடன் பிரச்சனை குறையும், கடன் சுமை காணாமல் போகும். 11 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வைக்கின்ற பொழுது சுற்றி இருப்பவர்களால் ஏற்படக்கூடிய அந்த எதிர்மறை தாக்குதலான கண் திருஷ்டி, இந்த பிரச்சனைகளால் அவர்களுடைய வளர்ச்சி கட்டுப்படுத்தப்படுகின்ற பொழுது இந்த கோவிலில் 11 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வைத்தால் அந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு அதன் பின் தொடராது. அடுத்ததாக கல்வி. கல்வியில் ஒரு தடை.
நினைத்த கல்வி, ஆசைப்பட்ட ஒரு கல்வி கிடைப்பதற்கு அதில் ஒரு தடங்கள், இல்லை படிப்பதில் இஷ்டமில்லை, மந்தமான ஒரு புத்தி, இப்படி இருக்கின்றவர்களுக்கு 21 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் இந்த கோவிலில். அப்படி 21 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வைக்கின்ற பொழுது அவர்களுக்கு இந்த மந்தமான புத்தி, இந்த கல்வியில் நாட்டமின்மை என்கின்ற வழக்கங்கள் எல்லாம் மாறி கல்வியில் ஒரு ஈடுபாடும் அவர்கள் ஆசைப்பட்ட கல்வியும் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக அனைவருக்குமே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வாழ்க்கையின் அடுத்த கட்டம். அதுவும் திருமணமாகாத மணமாகாத ஆண் பெண் இருவருக்குமே வாழ்க்கையின் அடுத்த கட்டமான திருமணம் எப்பொழுது? இந்த வக்ர சனி இருப்பவர்களுக்கு அதிலும் ஒரு தாமதம் தொடரும். அப்படிப்பட்ட வக்ர சனி இருப்பவர்கள் 27 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்கள். 27 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுகின்ற பொழுது திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கும் திருமண முயற்சியில் தடங்களும் இல்லாமல் உங்களுக்கு திருமண வாழ்க்கை விரைவாக கைகூடக்கூடிய ஒரு பாக்கியத்தை இங்கிருக்கின்ற வக்ரகாளி தருவாள். திருமண வாழ்க்கை விரைவில் அமைய வேண்டுமென்றால் முக்கியமாக வக்ர சனி ஜாதகத்தில் இருப்பவர்கள் இந்த கோவிலில் 27 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்கள். அடுத்ததாக குழந்தை பாக்கியம். திருமணம் ஆன பிறகு அனைவருமே எதிர்பார்க்கின்ற இந்த குழந்தை பாக்கியம் தடைப்படுகின்ற தம்பதியர், முக்கியமாக வக்ர சனி ஒருவருக்கு இருந்து வக்ர சனியின் பார்வை 5ஆம் இடத்தை நோக்குகின்றவர்களுக்கு இந்த பிரச்சனை ஜாஸ்தியாகத்தான் இருக்கும். இதற்கு ஒரு 29 நல்லெண்ணெய் விளக்கு இந்த கோவிலில் விளக்கேற்றி வைத்தால் ஜாதகத்தில் வக்ர சனி இருந்து குழந்தை பாக்கியத்தில் தடை இருப்பவர்களுக்கு அந்த தடை என்பது காணாமல் போகும். குழந்தை பாக்கியமும் விரைவில் ஏற்படும். ஆரோக்கியமான குழந்தையும் பிறக்கும் என்பது நிச்சயமான உண்மை. வக்ர சனி இருப்பவர்களுக்கு முக்கியமாக அடிபடுகின்ற ஒரு பெரிய பிரச்சனை வேலை. வேலைக்கு போகலாமா, இல்லை வேலையிலேருந்து தொழில் செய்யலாமா, தொழில் நீடிக்குமா, வருமானம் வருமா, இல்லை இந்த தொழில் நமக்கு சரியாக வருமா, இல்லை திரும்பவும் வேலைக்கே போயிடலாமா, படித்த வேலைக்கே போயிடலாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் தொழிலில் இருக்கும். இந்த வக்ர சனி இருப்பவர்களுக்கு நிலையில்லாத ஒரு வேலை நிச்சயமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ஒரு 54 நல்லெண்ணெய் விளக்கு இந்த கோவில் விளக்கேற்ற வேண்டும். அப்படி ஏற்றினால் உங்களுடைய வேலை வாய்ப்புகளும் தொழிலும் நிச்சயமாக நிலையான வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் அமைய வேண்டும் என்றால் வக்ரகாளியை வந்து வணங்க வேண்டும். அப்படி வணங்கி 54 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றினால் நிச்சயமாக தொழில் இருக்கக்கூடிய பின்னடைவுகள் காணாமல் போகும்.
வக்ர சனி இருக்கின்றவர்கள் கர்ம வினையின் பலனை அனுபவிக்க பிறந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு 108 நல்லெண்ணெய் தீபம் விளக்கேற்றினால் இந்த கர்ம வினைகளின் பலனை அவர்களால் குறைத்து கொள்ளவும் புண்ணியங்களை அதிகரிக்கவும் முடியும். அதனால் 108 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பு. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு 108 நல்லெண்ணெய் விளக்கு இந்த கோயிலில் வந்து ஏற்றிட்டா அது ரொம்ப விசேஷம். விளக்கேற்றி வழிபட வேண்டிய ஒரு நேரம் எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து விளக்கேற்றுவது சிறப்பு. இந்த கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30லேருந்து 6 மணி சாயங்கால நேரத்தில் வந்து விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை என்றால் சனிக்கிழமைகளில் வந்து விளக்கேற்றுங்கள். சனிக்கிழமையில் வந்து விளக்கேற்றுவதும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் விளக்கேற்றுவதும் வக்ர சனி ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல பலனையும் ஒரு ஏற்றத்தையும் தரக்கூடிய ஒரு பரிகாரமாகும். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.